இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் Swamynathan Jothidarin அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல சூரிய பகவான் தன் கருமை நிறத்திலிருந்து மீண்ட அற்புதமான ஒரு ஸ்தலம் திருமீயச்சூர் மேகநாதர் கோவில் சிறப்புகளை பத்தி சொல்ல போறேன். அதற்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்போ பதிவுக்குள்ள போயிடலாம். திருமீயச்சூர் மேகநாதர் கோவில் திருவாரூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இத்தலத்தில் சூரியன் வழிபட்டார் என்பது புராணங்களில் கூறப்பட்டுள்ளது. அம்பிகை திருத்தலங்களில் மிகவும் சிறப்பு வாய்ந்த தலம். ஸ்ரீ லலிதாம்பிகை வலது காலை மடித்து இடது காலை தொங்கவிட்டவாறு அமைந்துள்ளார். கிருத யுகத்திலிருந்து உள்ள இத்திருக்கோவில் இது. இக்கோவிலின் உள்ளே திருமீயச்சூர் இளங்கோவில் அமைந்துள்ளது. சோழர் கால கோவில்களாக இந்த இரு கோவில்களும் ராஜேந்திர சோழன், செம்பியன் மாதேவி முதலானவர்களால் இத்திருப்பணிகள் செய்யப்பட்டுள்ளன. ஸ்ரீ லலிதாம்பிகையை தரிசனம் செய்ய வந்த காஞ்சி மகா பெரியவர் அம்பிகையை விட்டு செல்ல மனம் வராமல் பிடிவாதம் பிடித்தது அம்பிகையின் பெருமைக்கு ஒரு சான்றாக கூறப்படுகின்றது. சூரியனின் தேரோட்டியான அருணன் அந்த பதவியை பெற மாற்றுத்திறனாளியாக இருந்த போதும் முயன்ற போது சூரியனால் உடல் குறைபாடு சுட்டிக்காட்டப்பட்டு கேலி செய்யப்பட்டதால் சிவபெருமான் சூரியன் ஒளி இழக்கும்படி சபிக்க தன் தவறு உணர்ந்து சாபம் தீர தவம் செய்து சிவபெருமான் அருளால் தன் கருமை நிறம் விடுபட்டு இங்கு வெளிச்சம் பெற்றார். சூரிய பகவான் தன் கருமை நிறத்திலிருந்து மீண்டதால் மீய சூர் என்று வணங்கப்படுகின்றது. ஜாதகத்தில் சூரியன் நீச்சம் மற்றும் சூரியன் பாதிப்பு இருந்தால் இத்திருத்தலத்தில் வந்து இறைவனை பிரார்த்தித்தால் சூரியனால் ஏற்படும் பிரச்சனையிலிருந்து விடுபடலாம் என்று கூறி இந்த சிறப்பான ஆன்மீக பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.